ஏய் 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 நில்லு, ஓடாத. ஏய், முழு பூசணிக்காய சோத்துல அமுக்குற மாதிரி தண்ணிக்குள்ளேயே முங்கிருக்கான்னு பாக்குறியா? நீ வெளியே வந்துதானே ஆகணும். வெளியே உன் ஜாகத்தை போட்டிடுறேன். நீ வெளியே வர்றியா நான் இங்க வரட்டுமா?
என்னையா ஆறு மணி பட்டி ராத்திரில கொட்டகையில கூத்து, பகல்ல பொம்பளையும் குடிக்கிற இடத்துலயா? இன்னொரு தடவை பார்த்தேன் மிருதங்காடின்னு ஒண்ணு தெரியும்ல, அதை உன் உடம்புல வாசிச்சிருவேன், ஜாக்கிரதை.
சீ, வேளா வேலைக்கு கொட்டிக்கிறதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மானம் கட்டு சாப்பாடு.
அத்தை குழம்பு ஊத்து,
டேய் மெதுவா முழுங்குடா, விக்கிக்க போகுது.
சீக்கிரம் ஊத்து.
ஆமா, பைத்தியக்கார பயலா இருந்தாலும் எடுபடி வேலையெல்லாம் செய்யற. எடுபட்ட பயல.
உப்பு பத்தல.
உப்பு சூடு சொரண இருக்கிறவங்க தான் உப்பு போட்டு திங்கணும். திங்கிற சோத்துக்கு நாயாவது வீட்டை சுத்தி வருது. ஆனா அங்க வாய்க்கு ருசியா தின்னுட்டு ஊர் மேயுது. ஒரு நாளைக்கு இல்லாட்டாலும் ஒரு நாளைக்கு இழுத்து வச்சு நறுக்கி போடுற அந்த நாக்க.
என்ன சத்தம்?
எல்லாம் என் தலைவிதி. யாருகிட்ட சொல்லி அழுவேன்? அப்பவே எங்க அப்பா ஆத்தா கிட்ட கேட்டேன், காலங்களும் இல்லாத அந்த பயலுக்கு என் கையை பிடிச்சு கொடுக்குறீங்களேன்னு. சொந்த விட்டு போக கூடாதுன்னு சொத்தோட அந்த மழுமட்டுக்கு என் கையை பிடிச்சு கொடுத்தாங்க. இந்த முகர கட்டைக்கு ஒரு பொண்டாட்டி பத்தாதுன்னு ஊருக்கு வெளியே இன்னொரு சக்காத்தி அவளையும் அவன் மகளையும் வெட்டிட்டு வா, சொத்தை அழிச்சாவது உன்னை காப்பாத்துறேன்னு நான் சொன்னேன். நான் பெத்த மவனே, நீ கேட்கலையாடா, நீ கேட்கலையே. நல்லா கொட்டிக்க.
ச்சே, என்ன முறைக்கிறீங்க? ஆத்தா சொன்னதுல என்ன தப்பு? காலையில ஆத்தங்கரையில கூத்தாடி பையனோட உன் பொண்ணு கூத்தடிச்சது நானே பார்த்தேன். ஒரு நேரத்துக்கு முன்னாடி உன் பொண்ணு காலை உடைச்சு வைங்க, இல்ல நானே பின்னிடுவேன், ஜாக்கிரதை.
நிக்காதே, உடனே கிளம்பிடுமே. அல்ல இது உன்னை அம்மையில வச்சு நச்சு நச்சு. இரு, எங்க போவே?
அம்மா, நீயும் வந்து ஆட.
நீ ஆடுறா கண்ணு, அம்மா வேலையா இருக்கல்ல.
போம்மா.
ஏய், ஆம்பளை வந்திருக்கண்டி. ஆத்தாளும் பொண்ணு என் மானத்தை வாங்கணும்னு போட்டி போட்டு அலையிறீங்களா? நாடகத்துல வேஷம் போட்டு பாடிக்கிட்டு இருந்தவதானே நீ. ஏதோ ஆசைப்பட்ட குத்தத்துக்காக உன்னை வச்சுக்கிட்டு இருந்தேன். வயித்துல உண்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அப்பவே கலைச்சிடுன்னு சொன்னேன். கேட்டியாடி? கேட்டியா? இன்னைக்கு கூத்தாடியோட சேர்ந்து இவ கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆத்தா புத்தி ரத்தத்தோட கலந்துருக்கு.
அடிக்காதீங்க, அவளை அடிக்காதீங்க, அவளை அடிக்காதீங்க. குடிச்சிட்டு வந்து ஏங்க இப்படி கலாட்டா பண்றீங்க? விடுங்க.
ஏண்டே, நீ இன்னும் அழகா தாண்டி இருக்க.
ஐயோ என்னங்க இது? வேண்டாங்க வேண்டாங்க.
ஐயா, அவ கிடக்க, நீ வா.
ஐயோ என்னங்க இது?
என் கண்ணு இல்ல.
விடுங்க. ஐயோ விடுங்க.
வாடிண்ணா, வாண்ணா.
ஐயோ என்னங்க கொஞ்சம் கூட அறிவு இல்லாம.
என்னடி அறிவு?
பொற்கரங்களால் பூவை அள்ளி விநாயகருக்கு போடு. தங்கள் உத்தரவு.
துரத்தி துரத்தி வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறியே, யார் மணி? சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கிற எல்லாருமே என் பாட்டை வண்டி கட்டி வந்து கேக்குறாங்க. ஆனா நீ சங்கீதம் என்ன விலைன்னு கேட்டு என்னை அவமானப்படுத்துற. உண்மையை சொல்லு, என் மேல உனக்கு அப்படி என்ன கோபம்? ஆமா, நீ பேச மாட்டியா? ஊமையா? இந்த பாரு, இன்னைக்கு இந்த இடத்துல உன்னை பேச வைக்காம நான் உன்னை போக விட மாட்டேன். ஏய் நில்லு.
எலோய், இந்த துரை பேரை சொன்னா ஊர்ல அழுகுற குழந்தை கூட வாய மூடும். ஏற்கனவே எச்சரிச்சிருக்கேன், ஆள் தெரியாம விளையாடிட்டு இருக்க. ஆறு மணி பொட்டி நொறுங்கிடும், ஜாக்கிரதை.
ம், என்ன அது ஒரே மர்ம கதையா இருக்கு.
என்ன நாத்தம்! அடேங்க அப்பா, தேவலோகத்துல வர மாதிரி ஒரே புகை மண்டலமா இருக்கு. என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம்
தம்பி? புண்பட்ட இந்த மனசு புகப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும்.
சொல்லுங்க.
அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும்.
ஓஹோ,
கண்ணன் கைகாலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும்.
யாருக்கு? உங்களுக்கு?
ம் அப்போ பத்மினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சேன். முதல் பார்வையிலே லவ் வந்துடுச்சு.
நாதாரி நாய, இவனுக்கெல்லாம் ஒரு பிளாஷ்பேக்.
என்ன என்ன அடிக்கிறீங்க?
அதை நீ உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற. எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சுருட்டு எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் நீ சொல்ற.
ஐயோ, ஏய் ஆவடையப்பா,
ஏய், பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
அதையும் ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எமனுக்கு சொந்தக்கார.
அப்ப கழுத்து நினைச்சிருவா
முதல்ல அவங்க எழுத்துல சொல்லுடா.
எலும்பு கூட உடஞ்சிரும்.
அண்ணே அண்ணே, என்ன அது நாடக கம்பெனியா சர்க்கஸ் கம்பெனியா? கையடுங்கண்ணே. என்னாச்சு?
சுருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஷ்பேக் சொல்றான்ப்பா.
ஏண்ணே அந்த கோஷை பத்தி தெரியும்ல, ஏன் அவங்களோட பேச்சு கொடுக்குறீங்க? ஆமா, நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம், புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடுன்னு தெரியும்ல, ஜிப்பா தச்சிட்டீங்களா?
வெட்டி வச்சிருக்கேன் தம்பி. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஒடிச்சிட்டானுங்க.
நான் எங்கிட்ட உடைச்சேன்?
டேய், இதுக்கு பேர் கையாடா? உடைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? எலும்பு கூடாது, கொஞ்சம் கனமா இருக்கு.
ஆவடையப்பா, என் இனத்தை பத்தி அனாவசியமா தப்பா பேசுன எனக்கு கேட்ட வரும்.
இந்த பாருங்கண்ணே, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. வெட்டின துணியை கொடுங்க, நான் வேற எங்கேயா தச்சுக்கிறேன். ம், எப்படியோ போய் தொலைங்க. தங்கச்சி கொஞ்சம் நில்லுமா, இங்க தைய கடை எங்க இருக்கு?
எதுக்கு கேக்குறீங்கன்னு எனக்கு புரியுது.
என்ன ஒரு மாதிரியா பதில் சொல்ற? எதுக்குமா கேட்பேன்? சட்டம் தைக்கத்தான்.
அப்படின்னு நீங்க சொன்னா நாங்க நம்பிடுவோமா? எழுத்து விடுதான்.
எதிர்த்த வீட்லயா? இது கிண்டலுக்கு சொல்றியா லெசமா சொல்றியா?
அட நெசமா தாயா.
இந்தாங்க,
யார் நீங்க?
எதிர்த்த வீடுதாங்க. நீங்க உட்காருங்க. இன்னைக்கு என் மனசுக்கிற குழப்பத்தை யாருக்கிட்ட கூடி தீர்த்துறணுங்க. ஊருக்குள்ள கேள்வி கேட்டா யாருமே சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அதை விடுங்க, காலங்காத்தால ஆத்தங்கரைக்கு சாதகம் பண்ண போனா யாரோ ஒரு பொண்ணு வந்து கண்டம் பண்ணி கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஊரே ஒரு மாதிரி இருக்கும் போல் இருக்கே.
இதையெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அதானே, இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? வந்த வேலையை மறந்துட்டேன் பாருங்க. என் பேர் அகரமுத்தன், சுவாமி சங்கரதாஸ் நாடகக்குள்ள பின்பாட்டு பாடுறவன். கேள்விப்பட்டிருப்பீங்களே. நான் நாடகம் புதுசா அரங்கேற்றம் பண்ணேன்னா அன்னைக்கு புது ஜிப்பா தச்சு போறது வழக்கம். இன்னைக்கு சாயந்தரத்துள்ள தச்சு கொடுத்துட்டீங்கன்னா.
பொம்பளைங்களுக்கு ஜாக்கெட் மட்டும் தான் நான் தப்பேன்.
இல்லைங்க, துணியில வெட்டி வச்சிருக்கு. நீங்க ஏன் என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க? உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்குங்க.
சரி கொடுங்க.
இந்தாங்க. என்னங்க ஒரே தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி விடுங்க.
ம், அபிராமி, செம்பள தண்ணி கொண்டு வாமா.
மண்பானை தண்ணி கூட சொல்லுங்க. ஜிகுனாலாம் வச்சு நல்லா தச்சு கொடுங்க.
தண்ணி சாப்பிடுங்க.
தண்ணியே இளநீ மாதிரி இருக்குங்க.
அம்மா நீங்க போய் சாப்பிடுங்க, நான் தேய்க்கிறேன்.
யாரு நீயா?
ரொம்ப நாளாவே ஒரு ஜிப்பா தைக்கணும்னு எனக்கு ஆசை. இப்பதான் ஒரு அருமையான துணி கிடைச்சிருக்கு, தச்சு கத்துக்க வேண்டியதுதான். அம்மா நீங்க எந்திரிங்க.
ஐயோ வேணாங்க, நீங்க உட்காருங்க. நீங்களே தச்சு கொடுத்துருங்க. அவங்க வேணா ஏதாவது ஒரு கிழிஞ்ச துணியை தச்சு பழகிக்கிறட்டும்.
சாயந்தரம் தச்சு வைக்கிறேன், நீங்க போங்க தம்பி.
அதுக்கு இல்லைங்க, விலை கூடுன துணி வீணா போயிரும் பாருங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
பயப்படாதீங்க தம்பி, நீங்க போங்க.
எப்படிங்க பயப்படாம போறது? ஆண்டவா, நாளைக்கு நாடகம் நடத்தின மாதிரி தானா? பாருங்க.
அம்மா நீங்க எந்திரிங்க.